நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை வெளியே கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ இப்போ கூட்டிட்டு போறாரு. ஆனா வெளியே போன இடத்துல நம்ம கௌதமுக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம கௌதமுக்கு என்னாச்சு, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ அவர் வந்து உயிருக்கு போராடுற நிலைமையிலிருந்து கடைசியில் வந்து இப்போ மீண்டு வராரு. அப்படி என்னதாச்சு, உண்மையிலேயே வந்து இப்போ கௌதமுக்கு எதனாச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ கௌதமுக்கு வந்து இப்போ ஆயிருக்கு. ஆனால் கௌதமுக்கு போட்ட ஸ்கெட்ச் இது கிடையாது, நம்ம இலக்கியாவுக்கு போட்ட ஸ்கெட்ச் தான் வந்து இப்போ இப்போ கௌதம் மேலே வந்து இப்போ பாஞ்சிருக்கு. இதை இந்த பைரவி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா பைரவி தான் வந்து இப்போ இப்போ நம்ம இலக்கியாவை தீர்த்து காட்டுறதுக்காக ஒரு பிளானை பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ஒரு பிளான்ல தான் வந்து இப்போ நம்ம இலக்கியா தப்பிச்சு அதில் நம்ம கௌதம் மாட்டிக்கிறாரு. இது பைரவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தாலுமே கூட நம்ம இலக்கியா இன்னும் சாவலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ இந்த பைரவி வந்துட்டு இப்போ வந்து இப்போ ஃபீல் பண்ண போறா. ஒரு பக்கம் கௌதம், அதாவது நம்ம இலக்கியா, ஜானகி, வெங்கட்ராமன் இவங்க எல்லாருமே வந்து இப்போ கௌதமோட இந்த நிலைமையை பார்த்து ரொம்பவே வந்து இப்போ மனம் வருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்து இப்போ ரொம்பவே சந்தோஷமா இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அதுலயும் இந்த பைரவிக்கு பயங்கரமான கோவம். இலக்கியா எத்தனை நாள் தான் வந்து போயினா நீ அந்த வீடியோ வச்சுக்கிட்டு வந்து போயினா என்ன மிரட்ட போறேன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். இன்னும் எவ்வளோ நாளைக்கு இன்னும் வந்து இப்போ அதாவது இன்னைக்கே உன்னோட கதையை முடிக்கிறேன், அதாவது அந்த வீடியோவோட சேர்த்து உன்னையும் முடிச்சாதான் வந்து இப்போ என்னோட ஆத்திரம் தீரும். ஒரு வேளை வந்து இப்போ நீ கௌதம் கிட்டயோ இல்லை மற்றவங்க கிட்டயோ வந்து இப்போ அந்த வீடியோவை காட்டினாலோ இல்லை அந்த வீடியோவை வந்து இப்போ நீ வந்து யாருக்காச்சும் அனுப்பிச்சாலோ அது மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ வரைக்கும் நீ அதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உன்னோட கதையை வந்து இப்போ நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இப்போ ஈஸியாக எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த அஞ்சலி, அதாவது அஞ்சலி வந்து இப்போ அந்த வீட்டை விட்டு போயிட்டா எல்லாமே நல்ல காரியமாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பேக்ரவுண்ட்ல நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் தீர்த்து கட்டுறதுக்காக அவளும் வந்து இப்போ ஒரு பேக்ரவுண்ட் டேட்டா மாதிரி வந்து இப்போ ரன் ஆயிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ அவ்வளோ வந்து இப்போ கோவத்துல இருக்கா. ஏற்கனவே பல கோடிக்கு வந்து இப்போ அதிபதியா இருந்துட்டு வந்தல இப்போ தெரு கோடியில வந்து இப்போ நிறுத்திட்டதுனால செம்ம டென்ஷன்ல வந்து இப்போ இருந்துட்டு இருக்கா. இப்போ கௌதமும் இலக்கியா வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ போறாங்க. அங்க போய் திருப்தியா சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுலயும் வந்து இப்போ இப்போ நம்ம கௌதமை வெளியே கூட்டிட்டு போறதுக்கான இன்னொரு ஒரு முக்கியமான ரீசன் வந்து இப்போ இருக்கு. நம்ம இலக்கியா தான் வந்து இப்போ என்ன வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டிட்டு போய் ஒரு சர்ப்ரைஸ் வந்து இப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி என்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. நம்ம இலக்கியா வந்து இப்போ என்ன இப்போ கர்ப்பமாக இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்படி இந்த ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்துட்டு அங்கேருந்து வந்து இப்போ என்ன கிளம்புறதுக்காக ட்ரை பண்ணும்போது தான் இப்போ இந்த மாதிரி ஒரு அட்டாக்கே நடக்குது. அதுலேயும் வந்து இப்போ என்ன ஒரு லாரி இருந்துட்டு நம்ம இலக்கியாவை வந்து இப்போ என்ன இடிக்கிறதுக்காக நேராக வர ஆரம்பிச்சிடுது. அதை பார்த்த நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை தட்டிட்டு தள்ளிட்டு அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லைனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா கை லைட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்சர், கை அடிபட்டிருக்கிறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவையும் தன்னோட குழந்தையையும் காப்பாத்திட்டோமே அப்படின்ற ஒரு திருப்தி அவருக்கு இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நம்ம கௌதம் இப்போ இருக்கிற நிலமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸான நிலமை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை தீர்த்து காட்டுறதுக்காக பிளான் பண்ணுவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.